அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த வீடியோ பதிவு கேளுங்க. ஃப்ரீயாக மீன்ஸ் எப்படின்னா கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும்போது, ஓகேங்களா? மைண்டு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்கும்போது இந்த வீடியோ பதிவு நீங்கள் ஹெட்ஃபோன் போட்டுட்டோ இல்லை ரிலாக்ஸாக இருக்கும்போது இந்த வீடியோ பதிவு கேளுங்க, சரிங்களா? சரி, ஓகே. ஏன்னா இதில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆழமாக யோசிக்கலை, மேலோட்டமாக ரெண்டு மூணு விஷயங்கள் யோசிச்சிருக்கேன். ஸோ அது மட்டும் நான் வந்து சொல்கிறேன். இது ஸ்டடீஸ் ரிலேட்டடாக இருக்காது. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸாம் மோட்டிவேஷனாகவும் இருக்கலாம், இல்லை ரியாலிட்டி, இல்லை லைஃப் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கிறீங்களோ அதை பொறுத்து இருக்குது, ஓகேங்களா? சரி, ஓகே. இது எல்லா டைப் ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து இந்த வீடியோ பதிவு நான் பொதுவாக காமனாக நான் போடுறேன், ஓகேங்களா? எனக்கு ஏன்னா எனக்கு எப்பயாவது தான் இந்த மாதிரி வந்து ஏதாவது கொடுக்கணுன்ட்டு ஏதாவது என் என் மைண்டு எப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கோ அப்போ தான் நான் இந்த மாதிரி வீடியோ பதிவில் நான் வந்து கொடுப்பேன் நான், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இப்போ எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, ஸோ அதனால் நான் கொடுக்குறேன், சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு சின்ன இது எல்லா டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி, ஹவுஸ் ஒய்ஃப், வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிறவங்க, ஃபுல் டைமாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு சில ஒன்று ஒன்று விஷயங்கள் நான் வந்து சொல்ல போகிறேன், ஓகேங்களா? கொஞ்சம் வீடியோ லென்த்தாக தான் இருக்கும். நீங்கள் ஃப்ரீ டைம் இருக்கும்போது கேளுங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நான் உங்கள் ஸ்டடீஸை நீங்கள் பாதிக்கப்பட்டு நீங்கள் அதை கேட்டுறாதீங்க. சார் படிக்கிற டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு சார் யாரும் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. நான் ஸ்டார்டிங்லேயே அதனால தான் ஹெட்டிங்லேயே வச்சுட்டேன், ஃப்ரீயாக இருக்கும்போது மட்டும் கேளுங்க அப்படின்ட்டு, ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி, ஓகேங்களா? ஆல்ரெடி நான் ஒரு ஒரு one year before, one and half years இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ கூட இந்த ஸ்டோரி நான் வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா எனக்கு ரொம்ப மனசளவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோரி. ஸோ இது வந்து ஃபஸ்ட் நான் சொல்கிறத கேட்டுங்க, ஓகேங்களா? ஒரு ஒரு காரில் ஒரு அழகான ஒரு ஃபேமிலி. அந்த ஃபேமிலியில் வந்து பார்த்தோன்னா ஹஸ்பண்டு, ஒய்ஃபு, அப்புறம் ஒரு பெரிய பையன், அப்புறம் அவங்க தங்கச்சி, ஒரு ஃபேமிலி, ஓகேங்களா? அப்பா, அம்மா, ஒரு பையன், ஒரு பொண்ணு. பையன் வந்து அண்ணன், பொண்ணு வந்து தங்கச்சி. ஸோ இவங்க வந்து சிட்டியில் இருக்காங்க, சென்னையில் இருக்காங்க. பொங்கலுக்கு ஊருக்கு போகிறாங்க, அதாவது வில்லேஜுக்கு ஊருக்கு போகலான்ட்டு டிசைட் பண்ணுறாங்க. நாலு நாள் லீவ் வருது, ஊருக்கு போகலாம் அப்படின்ட்டு. சரி, ஓகே. அதில் வந்து பார்த்தோன்னா ஹஸ்பண்ட் வந்து ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்க, ஒய்ஃப் வந்து பார்த்தோன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. சரி, ஓகே அப்படின்ட்டு ஊருக்கு போகிறாங்க. பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எட்டாவது ஒன்று, ஒரு பொண்ணு எட்டாவது, பையன் வந்து பத்தாவது படிக்கிறான்னு வச்சுங்களேன். ஓகே, அப்படி வச்சு இங்கே ஒரு ஓரலாக அந்த ஒரு எட்டாவது பத்தாவது ஒன்பதாவது அந்த படிக்கிற மாதிரி ஏஜ், ஓகேங்களா? சரி, ஊருக்கு போகிறாங்க, காரில் தான் போகிறாங்க. லக்கேஜ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு காரில் போயிட்டுருக்காங்க. திடீர்னு வந்து பார்த்தோன்னா கார் நடுவில் வந்து பஞ்சர் ஆகிடுது, டயர் வந்து பஞ்சர் ஆகிடுது. ஸோ அது ஒரு ஹைவேஸ் ரோடு, தேசிய நெடுஞ்சாலை. ஸோ ஹைவேஸ் ரோடுங்கும்போது வெயில் வேறு, பயங்கர வெயில், மொட்டை வெயில் வேறு. ஒரு மணி ஒரு பன்னெண்டரை மணி இருக்குன்னு வச்சுங்களேன் மதியானம். சரி, ஓகே. பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா சின்னதாக ஒரே ஒரு மரம் மட்டும்தான் இருக்குது. அந்த ஹைவேஸில் மரங்கிறது அது அந்தளவுக்கு இருக்காது. ஸோ லெஃப்ட் சைடில் கொஞ்சம் ஒரே ஒரு மரம் மட்டும்தான் இருக்குது. சரி ஓகே, அப்பா வந்து பஞ்சர் ஆகிடுச்சு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு சரி மாற்று டயர் ஸ்டெப்னி இருக்கிறதுனால அதை நம்ம மாற்றிடலாம் அப்படின்ட்டு அப்பாவே என்ன பண்ணுறாரு, மாற்றுறாரு. அந்த மரத்தில் போய் எல்லோரும் நில்லுங்க அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. சரி எல்லாருமே மரத்தில் நின்றுருக்காங்க. அந்த மரம் சின்ன மரம் தான், மூணு பேர் நின்னாலுமே லைட்டாக வெயில் படுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் கம்ஃபர்டபுளாக ஓரளவு போய் நின்றுக்கிறாங்க. அவங்க அப்பா வந்து பார்த்தோன்னா சட்டையை கழட்டி வச்சுட்டு, ஏன்னா வெயில் வேறு பயங்கர வெயில், அழுக்காயிடும் அப்படின்ட்டு சட்டையை கழட்டி வச்சுட்டு பனியனோட வந்து என்ன பண்ணுறாரு, டயர் எடுத்துகிட்டு வந்து அவரே மா கழட்டி மாற்றுறாரு. ஸோ அவர் பார்த்தா ரொம்ப கஷ்டப்படுறாரு. பிள்ளைங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போய்டுது, என்னடா இது அப்பா தனியாக கஷ்டப்படுறாரு அப்படின்ட்டு. பொண்ணுங்க போயிட்டு அப்பா தண்ணி குடிங்கப்பா நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு போய் தண்ணி குடிங்கப்பா அப்படின்ட்டு தண்ணி கொடுக்குது. அப்பா தண்ணி குடிச்சிட்டு thanks டாமா, நீ போய் அங்கே நிழல்ல நில்லுங்க அப்படின்ட்டு அப்பா சொல்கிறாரு. அப்பா நான் இங்கேயே நிற்கட்டுமாப்பா அப்படிங்கிறாங்க. இல்லை நீ போய் நில்றாம்மா. சரி நான் அந்த பொண்ணு வந்து நின்றுது. அப்புறம் பையன் வரான். அப்பா நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாப்பா, இந்தாப்பா துண்டு தொடச்சிக்கப்பா, மூஞ்சி பாருப்பா வேர்வையாக இருக்குது அப்படின்ட்டு தொடச்சிக்கிட்டு சரி அங்கே போய் நில்றப்பா, நான் வேணால் துண்டு பிடிச்சி நிற்கவாப்பா நிழல் வரும் அப்படின்ட்டு. வேணாண்டா நான் அங்கே போய் நில்றேன் அப்படின்ட்டுங்கிறாங்க. பட் ஆனால் அவங்க ஒய்ஃப், அதாவது அவங்க அம்மா, அவங்க வந்து பார்த்தோன்னா அந்த மரத்துக்கு கீழே ஒரு சின்னதாக ஒரு கல் இருக்குது. அந்த கல் மேலே உட்காந்துருக்காங்க. அம்மா வந்து எதுவுமே கண்டுக்காமல் அவங்க பாட்டு உட்காந்துருக்காங்க. என்ன ஏதுன்னு கூட கேட்காம அப்படியே உட்காந்துருக்காங்கன்னு வச்சுக்கங்களேன். பசங்க ரெண்டு பேர்த்துக்கும் கோவம், என்ன அம்மா வந்து எதுவுமே கேட்க மாட்றாங்க, அப்பா பாவம் கஷ்டப்பட்டு அங்கே அந்த இது செய்கிறாங்க, அம்மா எதுவுமே கேட்காமலே அப்படியே இருக்காங்க அப்படின்ட்டு ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு இது இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு இதுக்காவாச்சும் வந்து கேட்கலாம்ல, பாவமாக பார்த்தாலே அப்பா பார்த்தாலே பாவமாக இருக்குது, ஒரு இதுக்காவாச்சும் ஒரு ஆறுதலுக்காவாச்சும் கேட்கலாம்ல அப்படின்ட்டு பசங்க தோணுது. ஆனால் அம்மா வந்து எதுவுமே கேட்காம அவங்க பாட்டு யார்கிட்டயோ ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அதாவது வீட்லேயோ இல்லை சொந்தக்காரங்க யார்கிட்டயோ ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ரெண்டு பேர்த்துக்குமே கோவம். நான் அம்மாட்ட கேட்க போகிறேன் அப்படின்ட்டு பையன் சொல்கிறான். தங்கச்சி இருந்துட்டு வேணாம் வேணாம் அம்மா சொன்னால் அப்புறம் திட்டுவாங்க அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அப்புறம் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு மணி நேரம் அவங்க அப்பா சரி பண்ணுறாரு. அப்புறம் கார் எடுத்துகிட்டு எல்லாம் கிளம்புறாங்க. கிளம்பி போயிட்டு போனதுமே அவங்க எல்லோரும் மதிய நேரத்தில் ஒரு மூணு மணிக்கு போகிறாங்க. கிராமத்தில் அவங்க சொந்த வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே எல்லோரும் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் லஞ்செல்லாம் ச செஞ்சு சமைச்சி சாப்பிட்டு அப்புறம் ஈவினிங் வந்து பொங்கல் வைக்கிறாங்க. பொங்கல்லாம் பொங்கல் பலகாரம் எல்லாம் வைக்கிறாங்க. சாமி கும்பிட்டு சாப்பிட்டு மாடியில் போய் உக்காந்துருக்காங்க. நைட்டு ஒரு எட்டு மணிக்கு மாடியில் போய் உக்காந்துருக்காங்க. எல்லாம் டின்னர்லாம் சாப்பிட்டு மேலே போய் உக்காந்துருக்காங்க. அப்போ அவங்க அப்பாவுக்கு வந்து பயங்கரமாக முதுகு வலி. அப்புறம் பசங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தோன்னா அந்த முதுகு வலிக்கு மருந்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தடவி விட்றாங்க. அப்போ கூட அம்மா எதுவுமே கேட்கல. ரெண்டு பேர்த்துக்கும் பயங்கர கோவம். அப்பாட்ட போய், அப்பா நான் அம்மாட்ட போய் கேட்க போகிறேன்ப்பா, என்னென்னு கூட அம்மா கேட்கலப்பான்ட்டு. வேணாண்டா விட்றாம்மா, அம்மாட்ட போய் இது ஏன்டா கேட்டுட்ருக்கீங்க அப்படின்ட்டு. இல்லைப்பா நான் கேட்க போகிறேன்னு. டே அதெல்லாம் எதுவும் கேட்காதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அப்பா தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் நம்ம போய் கேட்கலாமா அப்படின்ட்டு அம்மாட்ட போய் கேட்குறாங்க.
அம்மாட்ட வந்து, ஏம்மா அப்பா வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே தனியாக இருந்து அந்த டயர்லாம் மாற்றி அவ்வளோ இதாக இருந்தார், ஒரு ஆறுதலுக்கு கூட நீ வந்து என்ன ஏதுன்னு நீ கேட்கலையாம்மா, ஏம்மா உனக்கு மனசாட்சியே இல்லையாம்மா அப்படின்ட்டு, அப்பா மேலே உனக்கு பாசமே இல்லையாம்மா அப்படின்ட்டு கேட்குறாங்க. அப்புறம் அம்மா வந்து சொல்கிறாங்க, இல்லைடா கண்ணுங்களா, நீங்கள் பேசியிருந்ததெல்லாம் நான் கேட்டேன், நான் உங்களுக்கு ஒரு சில புரிதல் வர்றதுக்காக தான் நான் எதுவுமே அப்பாட்ட வந்து நான் கேட்கல அப்படிங்கிறாங்க. என்னம்மா புரியலையாம்மா அப்படிங்கிறாங்க. சரிடா, அப்பா வந்து கஷ்டப்பட்டு டயர்லாம் மாற்றினாங்க, ரொம்ப வேர்வையாக இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு நினச்சேடா, டெய்லியும் வந்து உங்களுக்கு நான் கிச்சன்லேயே இருந்து சமைச்சு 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 வேர்வையாக வருமேடா, அவ்வளோ தூரம் கஷ்டப்படுவேனேடா, அப்போ கூட நீங்கள் ரெண்டு பேர் வந்து என்னம்மா கிச்சன்லேயே வேலை செய்கிறியாம்மா, ரொம்ப கஷ்டமாக இருக்காம்மா, இந்தம்மா துணி எடுத்துக்கம்மா, வேர்வையை தொடச்சிக்குமா அப்படின்ட்டு ஒரு நாளாச்சும் ரெண்டு பேர் ஏதாவது என்னை பார்த்து பாவப்பட்டீங்களாடா அப்படின்னு கேட்கும்போது பசங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏண்டாப்பா கிச்சன் வேலைங்கிறது அவ்வளோ சாதாரண வேலையாடா, நான் அதை செய்கிறல்ல, ஒரு நாளாச்சும் அம்மா ரொம்ப கஷ்டமாக இருக்காம்மா அப்படின்ட்டு ஒரு ஒரு ஆறுதலுக்கு என்னைய நீங்கள் கேட்கவே இல்லைல்ல, அப்போ நாங்கள் கிச்சன் வேலைங்கிறது சாதாரண வேலையா, அந்த வேலையிலும் கஷ்டப்பட்டு தானே செய்கிறேன், அடுப்பில் நின்று தானே எல்லா வேலையும் நான் செய்கிறேன், எவ்வளோ வேர்வை வருது, அந்த அழுக்கு நைட்டியோடு தானே நான் வேலை செய்கிறேன், நீங்கள் ஒரு வார்த்தை கூட கேட்கலையேடா அப்படிங்கும்போது பசங்க ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சாரிம்மா நான் தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஸோ இது எதுக்காக இந்த கதையை நான் சொல்ல வந்தேன் அப்படின்னா, இவ்வளோ தூரம் இழுத்து சொன்னதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா அதோட உள்ளார்ந்த அர்த்தங்கள் உங்களுக்கு ஓரளவு மேல் மேலோட்டமாகவே புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அதை ஒரு சிங்கிள் லைனில் சொல்லிட்டு அதோட உணர்ச்சிகள் வந்து இருக்காது. எந்த ஒரு இதுவுமே ஒரு படம் இருக்குன்னா அந்த படத்தோட கதை என்ன, இந்த இது இது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு சிங்கிள் லைனில் சொல்லிட்டு போகலாம். பட் அது அது ஒரு மூணு மணி நேரம் உட்காந்து பார்க்குறதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அது மாதிரி தான் ஹவுஸ் ஒய்ஃப் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃப்னாலே வீட்டில் இருக்காங்க, இல்லத்தரசிகள் அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ நானே வந்து பாருங்கள், நான் வந்து இப்போ ஹஸ்பண்டாக இருந்தால் ஆண்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணணும். ஆண்கள் வெளியில் போயிட்டு வேலை செஞ்சுட்டு வராங்க, அவங்களும் அந்தளவுக்கு கஷ்டப்படுறாங்க, நான் அதை வந்து இல்லைன்னு நான் சொல்ல கிடையாது. ஆனாலுமே இவங்க வீட்டில் தானே இருக்காங்கன்ட்டு எந்த இடத்துலையுமே யாருமே, இப்போ நீங்கள் இந்த வீடியோ பதிவு பார்க்குறவங்க எவ்வளோ பேர் வந்து இதில் வந்து இல்லத்தரசிகள் இல்லாமல் மற்றவங்களாம் பார்ப்பீங்க, ஓகேங்களா, பசங்க கூட பார்ப்பீங்க. உங்களுக்கு நான் ஏன் சேர்த்து நான் சொல்கிறேன்னா, இந்த இடத்துல உங்களுக்கு வருங்கால மனைவியாக இருக்கட்டும், இல்லை இப்போ மனைவியாக இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை அம்மாவாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து கன்சிடர் பண்ணி பார்க்கணும். அந்த இருக்கிறதுல ரொம்ப கஷ்டமான வேலை எது தெரியுங்களா? உண்மையிலுமே சொல்கிறேன், இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கிறதாங்க இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டம் உண்மையிலுமே. இப்போ அது அது எப்படிப்பட்ட கஷ்டம்னா, இப்போ நம்ம என்ன இப்போ இப்போ எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு பத்து நாள் இருக்கா, ஓகே இப்போ என்ன படிக்கலான்ட்டு உங்களுக்கு ஒரு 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 குழப்பம் இருக்கும்போது எப்படி இருக்கும், இன்றைக்கி என்ன படிக்கலாம், இதை படிக்கலாமா, அதை படிக்கலாமா, அதை படி இதை படிக்கலாமான்னு ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது பார்த்தீங்களா? அதை விட பத்து மடங்கு இந்த நாளைக்கு என்ன சமைக்கிறது அப்படிங்கிறது.
போட்டு தலையை பிச்சுக்குங்க. காலையில் என்ன செய்கிறது, மதியம் என்ன செய்கிறது, நைட்டுக்கு என்ன செய்கிறது, டெய்லியுமே இது எந்திரிச்சு யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். இது யோசித்து பிள்ளைங்களுக்கு லஞ்ச் என்ன செஞ்சு கொடுக்கலாம், வந்ததுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் என்ன செஞ்சு ஸ்நாக்ஸ் என்ன கொடுத்து விடலாம், ஹோம் ஒர்க்கு அவங்கள ப்ராக்டிஸ் பண்ண வைக்கணும். அதாவது எப்படின்னா ரன்னிங்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டது சொல்லி தரணும், பிள்ளைங்களையும் பார்க்கணும், வீட்டையும் பார்க்கணும், வீட்டை பெரியவங்களை பார்க்கணும், சமைக்கணும், ஹஸ்பண்டையும் வந்து பார்த்தோன்னா பார்க்கணும். இதுக்கு நடுவில் சண்டை வரும், இவங்க வீட்டு பிரச்சனை, அவங்க வீட்டு பிரச்சனை, அம்மா வீட்டு பிரச்சனை, அப்பா வீட்டு பிரச்சனை, இதெல்லாம் மாமியார் பிரச்சனை, மருமக பிரச்சனை, இது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ண. அதாவது இதெல்லாம் ஜென்ஸுக்கு இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம், இருக்குதான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குதுன்னு அர்த்தம். ரெண்டு பேருமே ஈக்குவல் தான், ஓகேங்களா. ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது அப்பா வேலைக்கு போயிட்டு வராங்க, கஷ்டப்படுறாங்கன்னு மட்டும்தான் அதிகமாக பிரதிபலிக்குமே தவிர, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப் என்ன வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு என்ன அப்படின்னு நம்ம சிம்பிளாக சொல்லிடலாம். ஆனால் அதில் இருக்கிற ஒரு கஷ்டம், அதில் இருக்கிற ஒரு கஷ்டம் அது அது இப்போ நான் வந்து வீட்லேயே இருக்கிறேன், ஓகேங்களா. ஆக்சுவலாக என்னோடய ஒர்க்கு ஃபுல்லாகவே நான் வீட்டிலேருந்து நான் பண்ணுறதுனால எனக்கு முழுசாக தெரியுது. இன்கேஸ் நானே வந்து வேலைக்கு போயிட்டு நான் வரேன்னு வச்சுங்களேன், இப்போ நான் ஒரு அகாடமியே நான் நடத்துகிறேன்னு வச்சுங்களேன், இப்போ நான் ஃபுல்லாக ஆன்லைன் ப்ராசஸ் பண்ணுறதுனால வீட்டிலேருந்து பண்ணுறேன். இதே நான் ஒரு அகாடமியில் போயிட்டு நான் ஜாயின் பண்ணிவிட்டு, இல்லை ஒரு அகாடமியில் நான் வந்து நான் வச்சுருக்கேன், நான் போயிட்டு வரத்துக்கு எட்டு மணி, காலையில் எட்டு மணிக்கு போனால் நைட்டு எட்டு மணி ஆகிடுது அப்படின்னு வச்சுங்களேன். வீட்டில் இவங்க என்ன கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வீட்டிலேயே இருக்கிறதுனால எனக்கு தெரியுது. ஒரு அதனால தான் நம்ம சேனலில் நீங்கள் நிறைய பேர் வந்து நிறைய பேர் நம்மளை வந்து இது கூட சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, என்ன எப்போ பார்த்தாலும் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்ணியே பேசிகிட்டு இருக்காங்க, இல்லை ஹவுஸ் ஒய்ஃப் வந்து பார்த்தோன்னா அவங்க ஹவுஸ் ஒய்ஃபை வந்து பிரைன் வாஷ் பண்ணி பிரைன் வாஷ் பண்ணி பேட்ச் போட்டு காசு சம்பாதி, இது இது வந்து நமக்கு உண்டான ஒரு பேர் வந்து வச்சுட்டாங்க. அது நமக்கு பிரச்சனையே கிடையாது, ஓகேங்களா. அது பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நம்மளுடைய மெஜாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறதுக்கான ரீசன் அந்த ஹவுஸ் ஒய்ஃப் ரிலேட்டடாக தான் நான் மேக்ஸிமம் வீடியோ போடுவேன். ஏன்னா இங்கே பேச்சுலராக இருக்கக்கூடிய பசங்களோ பொண்ணுங்களோ அவங்களுக்கு ஆயிரம் சேனல் இருக்காங்க. பட் ஹவுஸ் ஒய்ஃபுக்குன்னு கேர் எடுக்கக்கூடிய சேனல் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு. அது நம்ம ஆரம்பத்துலேருந்தே நம்ம வந்து பண்ணுறதுனால கவனம் கொஞ்சம் அதிகமாக அவங்க மேலே இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் கவனம் அதிகமாக அதிகம் அவங்க மேலே இருக்குமே தவிர மற்றபடி எல்லாருக்குமான ஒரு பொதுவாக தான் நம்ம கொடுப்போம். பட் ஒரு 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 அஞ்சு மோட்டிவேஷன் கொடுக்குறதுனா அதில் ஒரு நாலு மோட்டிவேஷன் அவங்கள சார்ந்து தான் இருக்கும், அவங்கள டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும்னு வச்சுங்களேன், வேறு ஒன்றும் கிடையாது. இது எதுக்காகனா அது உள்ளார்ந்து மனசுலேருந்து வரக்கூடிய ஒரு சில விஷயங்கள். இப்போ ஒரு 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 பத்து பேச்சுலர் ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் பண்ணுறதும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணிட்டேன்னு என்கிட்ட சொல்கிறதுக்கும் ரெண்டுக்கும் பயங்கர வித்தியாசம் இருக்குது. எனக்கு ரொம்ப அதிகமாக நான் சந்தோஷப்படுறதுல எதுலன்னா ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்ஸாக பாஸ் பண்ணது தான் வந்து பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். நான் அதுக்காக இது சந்தோஷம் இல்லைன்னு நான் சொல்ல கிடையாது, நான் பெரிய சந்தோஷமாக நான் பா சொல்கிறேன். ஏன்னா அவங்க எவ்வளோ இன்னலுக்கு நடுவில் அந்த ஸ்டடீஸை படிக்கிறாங்கங்கிறது எனக்கு தெரியும். இப்போ எல்லாருக்குமே அது தெரியும், பட் எனக்கு வந்து அது ரியாலிட்டியாகவே தெரியும். ஓகேங்களா? அது வந்து நான் கிட்டேருந்து அதை நான் பார்க்குறதுனால அந்த இப்போ நான் ஒரு வேலை செய்கிறப்ப, ஏன்னா நான் வந்து ஒரு ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தோன்னா என் ஒய்ஃப் வந்து ஐடி ஃபீல்டில் வேலையில் இருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டுக்கு வரதுக்கு முன்னாடி ஐடி ஃபீல்டில் வேலையில் இருந்தாங்க. அப்போ வந்து பாப்பா வந்து வீட்டில் தான் இருப்பாங்க, அம்மா பார்த்துப்பாங்க, அப்புறம் நான் பார்த்துப்பேன். அதாவது இதெல்லாம் பார்த்துட்டு பாப்பாவையும் பார்த்துட்டு நான் என்ன பண்ணணும், நான் வேலை செய்யணும். அது எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுங்களா? அது எவ்வளோ கஷ்டங்கிறது அப்போ தான் தெரிஞ்சிருக்கு. ஒரு குழந்தையும் பார்த்துட்டு பிள்ளைங்களையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தனக்குன்னு நம்ம வேலை செய்கிறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான ப்ராசஸ் கிடையாது. ஸோ அதையும் தாண்டி அவங்க அதை படிக்கணும், வேலை வாங்கணும், குடும்பத்துக்கு ஏதாவது நம்ம வந்து பண்ணணும், நமக்கான ஒரு அடையாளத்தை க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஒரு முடிவு எடுத்திருக்கிறதுக்கே ஒரு கட்ஸு வேணும். உண்மையிலுமே நான் சொல்கிறேன், அந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கே ஒரு கட்ஸு வேணும். நிறைய பேர் வந்து சார் நான் ஜாப் வாங்கலை சார், ஜாப் வாங்கலை சார் அப்படிம்பாங்க. நீங்கள் அந்த முடிவு எடுத்து நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்களே, அதுக்கே வந்து ஹேட்ஸ் ஆஃப் தான் உண்மையிலுமே. எவ்வளோ பேர் அதை பண்ணுறாங்க, எவ்வளோ பேர் அதை பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரு சிலர்லாம் சோர்ந்து விட்டுருவாங்க, அட போட நம்ம பிள்ளைங்களை பார்த்துட்டு வீட்டு வேலை செய்யறதுக்கு கரெக்டாக இருக்குன்னு விட்டுருவாங்க. அதெல்லாம் தாண்டி தனக்கான ஒரு ரெஸ்ட்டு டைமில், ஏன்னா ஒரு நாள் நீங்கள் கிச்சனில் நின்று வேலை செஞ்சு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நமக்கு ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு ஒரு பத்து பாத்திரம் சிங்கில் இருக்குது, பத்து பாத்திரம் நீங்கள் ஜாமான் கழுவிட்டு, அதை ஜாமான் கழுவிட்டு ஒரு ஒரு சின்னதாக ஒரு குக்கிங் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உட்காந்து பாருங்கள், வேர்வையிலே குளிப்பீங்க, வேர்வையிலே குளிச்சிடுவீங்க, அந்த மாதிரி இருக்கும். சாதாரணமாக ஒரு வேளை ச காலையில் எழுந்திரிச்சு சமைக்கிறதுக்கு மட்டுமே நான் சொல்கிறேன். இல்லை வீட்டை கூட்டணும், இது பண்ணணும், அதை பண்ணணும், ஒன்றும் இல்லைங்க. அவங்க போட்டிருக்கக்கூடிய நைட்டி சொல்லும், அந்த நைட்டியோட ஸ்மெல் சொல்லும் அவங்க எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு. சரி, நான் என்னடா அது இவங்களையே நான் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இது எதுக்காக நான் மெயினாக சொல்கிறேன்னா, நிறைய பேர்த்துக்கு அது புரியும், நிறைய பேர்த்துக்கு அது புரியறது இல்லை. ஐம்பது பர்சன்டேஜுக்கு வந்து அவங்களுடைய கஷ்டம் புரிஞ்சிருக்கு, ஐம்பது பர்சன்டேஜ் பேருக்கு அதுக்கு வந்து புரியறதே கிடையாது. சாதாரணமாக வீட்டில் தானே இருக்கிற அப்படின்னு நினச்சிட்டு போயிடுறாங்க. வீட்டில் தானே இருக்கிற உனக்கு என்ன வேலை அப்படின்ட்டு சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்களுக்காக தான் இது மெயினாக நான் சொல்கிறேன். இது எல்லாரையும் நான் குறிப்பிட்டு நான் சொல்ல கிடையாது, ஓகேங்களா? அவங்கள குறையும் சொல்லலை, அவங்களுக்கு புரியல ஒரு சில விஷயங்கள். ஒரு நாள் அவங்க அதை செஞ்சு பார்த்தாங்கன்னா அதோட இன்ன டெப்த்தான கஷ்டங்கள் வந்து, ஏன்னா அவங்களுக்கு வந்து ரிலீஃபே கிடையாது. இப்போ ஆம்பளைங்க வெளியில் வேலைக்கு போயிட்டு வரது இல்லையா அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். அவங்களுக்கு சண்டே லீவ் இருக்கும், சண்டே லீவ் இருக்கும், பல பேர்த்த அவங்க வந்து மீட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? டார்கெட் எல்லாமே இருக்குன்னு தான், பட் இவங்களுக்கு லீவே கிடையாது. எந்த நாள் லீவு? லீவே கிடையாது. ஓவர் டைம் வேலை வேணால் வருமே தவிர லீவுங்கிறதே கிடையவே கிடையாது. எப்பயாவது லீவுன்னு சொல்லுவாங்களா? லீவே கிடையாது, லீவே இருக்காது. ஏதாவது சொந்த பந்தம் ஏதாவது வந்து வராங்கன்னா வேலை இன்னும் ஓவர் டைம் ஆகிடும், ஓவர் டைம் ஆகிடும். அது எல்லாமே, அதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அது ஓவர் டைம் ஆகிடும். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு வீட்டில் திட்டுலாம் வாங்கிட்டுலாம் படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது வீட்டில் படிக்கவே கூடாது, புக்கே தொடக்கூடாதுன்ட்டு சொன்னவங்களுக்கெல்லாம் அதையும் தாண்டி அவங்களுக்கு தெரியாமலாம் ம எவ்வளோ தூரம் வந்து பார்த்தோன்னா கஷ்டப்பட்டு திட்டு வாங்கிட்டு அதை படிக்கிறாங்க.
அது எதுக்காகனா, ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து நம்மளோட அடையாளத்தை நம்ம பதிவு பண்ணிட மாட்டோமா, இது நான் கிடையாது, நான் இது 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 நான் கிடையாது, நான் இதுக்கு மட்டுமே லாக்கி கிடையாது, என்னாலேயும் முடியும், நானும் ஒரு கவர்மெண்ட் அதிகாரி ஆவேன், எனக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு விருப்பம், தனிப்பட்ட ஒரு என்னால் வந்து வந்துன்னா அந்த சொசைட்டியில் சாதிக்க முடியும்ன்ட்டு அது ஒரு சின்ன ஒரு நம்பிக்கையில் அவங்க வந்து போயிட்டுருக்காங்க. நான் இது மட்டும் நான் கிச்சன்லேயே இருந்து என்ன அது மட்டும் நான் கிடையாது, நான் எதுக்குமே லாக்கி இல்லை லாக்கி இல்லைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நீங்கள் நினைக்கலாம், இல்லை சார் எங்கள் ஹஸ்பண்ட்லாம் சொல்ல மாட்டாங்களே சார்ன்ட்டு. பட் நிறைய பேர் வீட்டில் நீங்கள் பார்க்கல, ஓகேங்களா. நானுமே இந்த சொசைட்டி வந்து நான் பார்த்த சொசைட்டிங்கிறது வேறு, நான் டிஎன்பிஎஸ்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் கேள்விப்படாத சொசைட்டிங்கிறது நிறைய நான் வந்து என் ஸ்டூடெண்ட்டு மூலமாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். என் ஸ்டூடெண்ட்டு மூலமாக இன்னும் உலகத்தில் இப்படிலாம் இருக்காங்கங்கிறது நான் நிறைய இடத்துல நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது எனக்கு வந்து படத்தில் கூட வந்து இந்த அளவுக்கு இல்லையடா நான் யோசிக்கும் போது, ஆஹ் ரியல் லைஃப்பில் நடக்கிறதாண்ட படமே எடுக்கிறாங்கிறது எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். படத்தில் கூட ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷனோட தான் அந்த படத்தை எடுக்கிறாங்களே தவிர ரியல் லைஃப்பில் ரொம்ப கொடூரம், ரொம்ப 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 கொடூரமாக இருக்கும். ஒரு சிலரோட ஸ்டோரிலாம் கேட்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நான் அதுதான் நினைப்பேன். நான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணால் அவங்கள விட அதிகமாக சந்தோஷப்படுற ஆள் வந்து நானாக தான் இருப்பேன். அது ஒரு சின்ன மெசேஜ் வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அது என்னோடய தற்பெருமைக்காக வந்து நான் வந்து வெளியில் போய் சொல்கிறதுங்கிறத தாண்டி, இப்போ என் ஸ்டூடெண்ட் பாஸ் பண்ணிக்காங்கிறது தற்பெருமை தான். எஸ், என் ஸ்டூடெண்ட்ஸ் பாஸுங்க தற்பெருமை தான். ஆனால் அதில் சந்தோஷம் என்னென்னா, இதுக்கப்புறம் இவங்களோட லைஃப் வேறு மாதிரி இருக்கும்ல, இதுக்கப்புறம் என் பசங்களோட என் ஸ்டூடெண்ட்டை வந்து பார்த்தோன்னா மற்றவங்க மதிப்பாங்கள்ல, இதுக்கப்புறம் என் ஸ்டூடெண்ட்டை பார்க்குற பார்வைங்கிறது வேறு மாதிரி இருக்கும்ல, அவங்க நிமிர்ந்து நிற்பாங்கல்ல, அவங்கள யாரெல்லாம் ஏளனமாக பேசுனாங்களோ அவங்களாம் நிமிர்ந்து நிற்பாங்கல்ல, லைஃப்பில் அடுத்த கட்டத்தில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்கல்ல அப்படிங்கிற ஒரு தைரியம் எனக்கு இருக்கும். அந்த தைரியத்தை நான் கொடுத்துட்டேங்கிற ஒரு ஹோப் இருக்கும். இப்போ நான் இந்த வீடியோ பதிவு எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு கூட எனக்கு தெரில. பட் நான் என்ன பேச போகிறேங்க நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். ஃப்ரீ டைமாக இருக்கும்போது கேளுங்க நான் சொன்னதுக்கான ரீசன் எனக்கு எவ்வளோ நேரம் பேசணும்னு கூட எனக்கு தெரியல. அதனால தான் நான் சொல்லியிருந்தேன். நான் வெறும் studies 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 okay, studies studies கொடுக்குறதெல்லாம் ஓகே. நம்ம இதில் எல்லாமே ஸ்டடீஸ் ரிலேட்டடாக எல்லாம் ஏ ஏற்கனவே எவ்வளவோ கொடுத்துருக்கோம். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். எந்த வீடியோ வேணுனாலும் நீங்கள் பேர் கொடுத்தீங்கனாலே வந்துடும், உங்களுக்கு எல்லாமே இருக்குது. பட் அதை மட்டுமே கொடுத்துட்டு போகிறதுக்கு KRISHOBA ACADEMY கிடையாது. என் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கேருந்து போகும்போது அவன் நாலேஜ் வைஸாகவும் டேலண்டாக இருக்கணும், அதை தாண்டி லைஃப் ரிலேட்டடாக நிறைய தெரிஞ்சுக்கணும், இங்கே அவனை பக்குவப்படுத்தி நான் அனுப்பணும். அதுதான் எனக்கு தேவை. KRISHOBA ACADEMY-யில் ஒரு மூணு வருஷம் நான் ஃபாலோ பண்ணேன் சார் அப்படின்னா அவன் என்கிட்டருந்து என்ன கற்றுக்கிட்டான்னு நான் பார்ப்பேன். வேலை வாங்கிட்டானா வாங்கலைங்கிறது அடுத்த பட்சம். என்கிட்டருந்து என்ன கற்றுக்கிட்டான், லைஃப்பில் அவனுக்கு என் என் மூலமாக என்ன சேஞ்சஸ் ஒரு நல்லது நடந்திருக்கு, அது மூலமாக என்ன ஒரு நல்ல விஷயத்தை இங்கேருந்து அவன் லேர்ன் பண்ணிக்கிட்டாங்கிறது நான் பார்த்தா அதுவே எனக்கு பெரிய சக்ஸஸ்.
அதுவே எனக்கு ஒரு பெரிய சக்ஸஸ். அதில் வேலை வாங்கிட்டேன்னா இன்னும் டபுள் மடங்கு சந்தோஷம். பட் வேலை வாங்கிட்டு எதுவுமே லைஃப் ரிலேட்டடாக எதுவுமே கற்றுக்கல, அங்கே போயிட்டு வந்து பார்த்தோன்னா கேரக்டர் வைஸ் அவன் சரியில்லை, அவன் வந்து நடவடிக்கை சரியில்லைன்னா புரோஜனமே கிடையாது அந்த வேலை வாங்கினதுக்கு. ஒரு பிரச்சனை வந்தால் ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு பிரச்சனை வந்தால் வந்து அங்கே வந்து உடனே வந்து ரொம்ப மனம் உடஞ்சி போகாமல் அது என்ன ஏதுன்னு ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு அவங்க ரெடி ஆகிட்டாலே போதும். எதுனாலும் பார்த்துக்கலாம்டா, எதுனாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாங்கிற மன தைரியத்தை அவனுக்கு கொண்டு வர வச்சுட்டாலே போதுமானது. ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாள் ஒரு நாள் அவன் வந்து மேலே வந்து நின்றுவாங்க. ஸோ அதனால் ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்களுக்கு நான் மெயினாக சொல்கிறது என்னென்னா, கிடைக்கிற சான்ஸு கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் எல்லாம் சரியாக பயன்படுத்திகிட்ருக்கீங்க. இன்னமும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டெடிக்கேட்டிவாக, ஓகேங்களா? அதாவது எப்படின்னா, இப்போ வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திகிட்டு தான் இருக்கிறீங்க, நான் வந்து குறை சொல்ல கிடையாது. ஆனால் என்னென்னா, உங்களோட உழைப்பை வந்து செதற விடாதீங்க. உங்களோட உழைப்பை நான் ஆல்ரெடி கன்சிஸ்டன்சின்னு ஒரு வீடியோ பற்றி கொடுத்தேன் பார்த்தீங்களா, அது மாதிரி உங்களோட உழைப்பை தொடர்ந்து கொடுங்க. நடுவில் அங்கங்கே வந்து ஸ்ட்ரகிள் ஆச்சு அப்படின்னா, இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது வீட்டில், ரெண்டு நாள் பிரச்சனை போகுது, சரி ஓகே ரெண்டு நாள் பிரச்சனை போயிடுச்சு, அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை மாற்ற முடியாது, இது இப்படி மாதிரி போயிட்டுருக்கும் அப்படின்னா மூணாவது நாள் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த பிரச்சனையால் எனக்கு ரெண்டு மூணு நாள் நான் படிக்கலை அப்படின்ட்டு டோட்டலாக விட்டுறாதீங்க. நான் சொல்கிறேன், நான் சொல்கிறது புரியுதுங்களா? டோட்டலாக விட்டுறாதீங்க. அந்த மூணு நாள் தான் கேப்பு, அந்த மூணு நாள் தூரமாக ஒதுக்கி வைங்க. மூணு நாளை தாண்டி மீதி நாள் நீங்கள் என்ன படிச்சிங்கிறது பாருங்கள். மீதி நாள் நீங்கள் தொடர்ந்தீங்களா, அதுக்கப்புறம் மூணாம் நாளுக்கு அப்புறம் நீங்கள் தொடர்ந்தீங்களாங்கிறது தான் இந்த இடத்துல முக்கியம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ நான் தான் சொல்கிறேன்ல, நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பரில் நம்ம KRISHOBA ACADEMY-யை ஃபாலோ பண்ணுறவங்க, சின்சியராக ஃபாலோ பண்ணுறவங்க, ஓகேங்களா? நீங்கள் அஞ்சு வருஷமாக படித்து வேலை கிடைக்கல, பத்து வருஷமாக படித்து வேலை கிடைக்கல, இல்லை ஒரு வருஷம் படிச்சுட்டு இருக்கேன், இல்லை இப்போ தான் நான் படிக்க ஆரம்பிக்கிறேன், யாராக இருந்தாலும் சரி, உண்மையாக உழைப்பை போட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பரில் எல்லாரோட கையிலையும் ஒரு வேலை கன்ஃபார்ம், ஒரு ஜாப் கன்ஃபார்ம். உண்மையாக உழைக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த மைண்ட் தாட்டோட அடுத்து வரக்கூடிய குரூப் டூவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் குரூப் ஃபோராக இருக்கட்டும், what ever it is, இல்லை அடுத்து வரக்கூடிய குரூப் டூ எதுவாக இருந்தாலும் சரி, நெக்ஸ்ட் இயர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சின்சியராக ஃபாலோ பண்ணுற எல்லாரோட கையிலும் ஒரு வேலை இருக்கணும். இந்த இடத்துல கவன சிதறல் இருக்கக்கூடாது, நான் கேப் விட்டுட்டுன்னு இருக்கக்கூடாது, நான் இதனால தான் படிக்கலைங்கிற அது எதுவுமே எந்த ஒரு ரீசனையும் உள்ளே வைக்காதீங்க. என்ன பெரிய பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைக்கான டைமை எடுத்துக்கிட்டு அது எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அதை சால்வ் பண்ண முடியுதான்னு பாருங்கள். முடியலையா விட்டுருங்க. விட்டுட்டு அடுத்தது டக்குன்னு என்ன பண்ணுங்கள், படிக்க ஆரம்பிங்க. அது நீங்கள் பத்து நாள் கேப் விட்டாலும் சரி, பதினஞ்சு நாள் கேப் விட்டாலும் சரி, அந்த கேப்பை விடுறதுக்கான ரீசன் இருக்கணும், வேலிடான ரீசன் இருக்கணும். சும்மா தேவையில்லாமல் நான் போட்டு மனசில் குழப்பிட்டு இருந்தேன்ட்டுலாம் எடுத்துகிட்டுனா நீங்கள் வருஷம் ஃபுல்லாக புலம்பிட்டு தான் இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடாது. சார் நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன் சார், பத்து நாள் படிக்க முடியல, பரவாயில்ல. ஹெல்த் இஷ்யூஸ் சார், என்னால் உட்காந்து கூட முடியல, பரவாயில்ல. பத்து நாள் இல்லை ஒரு மாதம் கூட எடுத்துங்க. அந்த ஒரு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிக்கலாங்கிறது அந்த இடத்துல முக்கியம்.
இப்போ உடனே உங்களை வேலை வாங்க சொல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் எண்டுக்குள்ளே எல்லாரோட கையிலையும் எல்லாரோட கையிலையும் ஒரு ஜாப் இருக்கணுங்கிற அந்த மன ஓட்டத்தோட மன தைரியத்தோட உங்களோட லைஃப்பை வந்து நீங்கள் வரக்கூடிய நாட்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ வரக்கூடிய குரூப் டூவில் உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ கொடுங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், எவ்வளவோ பேர் வந்து பார்த்தோன்னா இப்போ நீங்கள் பேச்சுலராக படிக்கிறவங்களாம் இல்லை காலேஜுக்கு போயிட்டு இப்போ தான் முடித்தவங்க நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இப்போ டிஎன்பிசிக்குள்ளே வந்திருக்கீங்கன்னா நீங்களாம் வந்து கட்ஸாக பெருமையாக சொல்லிங்க, நான் வந்து டிஎன்பிஎஸ்சி கவர்மெண்ட் ஜாப்புக்கு படிக்கிறேன்ட்டு. நிறைய பேர் வந்து போய் பாருங்கள் எப்படி சுற்றிட்டு இருக்காங்கன்னு, பொறுக்கியாக, ஓகேங்களா, ஊரில் அப்படி சுற்றிட்டு இருக்கிறாங்க. அப்பா காசை வேஸ்ட் பண்ணி அப்போ கெட்ட பேர் வாங்க வச்சுட்டு அவ்வளோ பேர் சுற்றிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மத்தியில் நீங்கள் பொறுப்பாக உட்காந்து புக் எடுத்து படிச்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் மார்த்தட்டி சொல்லிங்க, யாருக்கிட்டையும் நீங்கள் பயப்படணும் அவசியம் கிடையாது. நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன், எத்தனை வருஷமாக படிக்கிறேன் அப்படின்னு யார் எதை சொன்னால் பரவாயில்ல, அதனால் என்ன போய் எத்தனை வருஷமாக படித்தேன், நான் புக்கு தானே படிக்கிறேன், வேறு ஏதாவது தப்பாக எதுவும் நான் பண்ணல, புக்கு தானே படிக்கிறேன், எத்தனை வருஷமாக படித்தேன் என்ன நாலேஜ் தானே இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. அவ்வளோதான். நான் மூணு வருஷமாக படித்தா நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகுது, ஒரு நாள் நான் வாங்கி காட்டுவேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. யார் என்ன நினச்சா நான் சிரிச்சா சிரிச்சிட்டு போகிறாங்க, நாளை கழிச்சு நம்மளை பார்த்து அவங்க தலை குனிஞ்சு நிற்பாங்க. அப்போ நம்ம லைட் ஸ்மைல் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் லைஃப்பில். புரியுதுங்களா? ஸோ எல்லாருக்குமே எல்லாருக்குமே லைஃப்பில் ஒரு விஷயம் நான் அது நான் தனியாக ஒரு வீடியோ பதிவு கூட நான் கொடுக்கணும்னு நினச்சேன். ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை கடவுள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கொடுப்பார். லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் நீங்கள் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பார். அதை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறீங்களோ அதை வச்சு தான் ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் பண்ணுவார். ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் டேர்னிங் பாயிண்ட்டுக்கு வரும். அந்த டேர்னிங் பாயிண்ட்டை நீ கரெக்டாக பிடிச்சிட்டுனா அதுக்கப்புறம் அடுத்த அஞ்சு வருஷம் நீ நல்லா இருப்பீங்க. கரெக்டாக பிடிக்கலனா அடுத்த அஞ்சு வருஷம் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கஷ்டங்களாக இருக்கும். நீங்கள் எப்படி நீங்கள் டிசைட் பண்ணீங்க. இந்த தருணத்தை விட்டுறாதீங்க. இந்த குரூப் டூவில் உங்களுக்கு பெஸ்ட்டாக பெஸ்ட் எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுத்துருங்க. எவ்வளோ பண்ண முடியுமோ ரிலாக்ஸாக மைண்ட் ரிலாக்ஸாக வச்சுட்டு கொடுத்துட்டு வாங்க. கட் ஆஃப் வந்துச்சா ஆட்டோமேட்டிக்காக குரூப் டூ வந்து மெயின்ஸ் படிக்க ஆரம்பிச்சிருங்க. இல்லை நமக்கு இந்த கட் ஆஃப் வரலையா டக்குன்னு என்ன பண்ணிடணும், அடுத்த குரூப் டூக்கோ குரூப் ஃபோர் அடுத்த வருஷத்துக்கு தேவையானது படிக்க ஆரம்பிச்சுக்கணும். உடனே படிக்க ஒரு ஒன் வீக் கேப் போட்டு டக்குன்னு படிக்க ஆரம்பிச்சுக்கணும். அப்புறம் எக்ஸாம் போடணும்னா போடணும்னா இந்த டவுட்டோடவே இருக்கக்கூடாது, டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணி விட்ருங்க. யார் எதை பற்றி எங்கேயாவது கோச்சிங் சென்டரில் போய் சேரணும்னு நினைக்கிறீங்களா சேர்ந்துருங்க. எங்கேயா போய் சேர்ந்து படிக்கணும்னு நினைக்கிறீங்களா எங்கேனாலும் சரி, நீங்கள் நான் சொல்கிறேன் எங்கிட்ட நீங்கள் ஜாயின் பண்ண கூட அவசியம் கிடையாது. இல்லை நீங்கள் செல்ஃபாக கூட படிங்க. ஏதாவது ஏதாவது ஸ்டடி பிளான் போட்டிருக்காங்க இல்லை பாருங்கள், நம்மளோட இந்த குரூப் டூ பேட்ச்லேயே எல்லா மெட்டீரியலுமே இருக்குது. நீங்கள் ஃப்ரீயாகவே அதில் போய் படிக்கலாம். நீங்கள் எங்கேயும் காசு கட்டி கூட படிக்கணும் அவசியம் கிடையாது. நீங்கள் ஃப்ரீயாகவே எல்லா இடத்துலையும் நீங்கள் படிக்கலாம். பட் அந்த டைம் எடுத்துக்கோங்கன்னு நான் சொல்கிறேன். முன்னாடியே அந்த டைம் எடுத்துக்கோங்கன்னு நான் சொல்கிறேன். நான் சொல்கிறது புரியுதுங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நல்லபடியாக படிங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃப்ரீ டைமில் கேட்டுக்குங்க கேட்டுக்குங்க கேட்டுக்குங்க. பாப்பாவை தூங்க வைக்க போகணும், என்னோடய டியூட்டி வந்துருச்சு. ஓகேங்களா? ஏன்னா கூப்பிட்டுட்டே இருக்கா. ஓகேங்களா? சரி, ஓகே, நல்லபடியாக படிங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உங்களுக்காக நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, என்னுடைய வாய்ஸ் கொஞ்சம் இதாக இருக்கும், எனக்கு தொண்டை கட்டியிருக்கு. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.